தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் வியாபாரி, கள்ளத்தராசு அவன் கையில் இருக்கிறது, அநியாயம் செய்ய விரும்புகிறான். ஆம், இன்றைய நாளில் ஒவ்வொரு கிறிஸ்தவ வியாபாரிகளும் உண்மையுள்ளவர்களாகவும் நேர்மையுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். வியாபாரம் பண்ணுகிற ஒவ்வொருவரும் மக்களை ஒடுக்காதபடி, மக்களை ஏமாற்றாதபடி நேர்மையோடு செய்யும் பொழுது கர்த்தர் ஆசீர்வாதத்தை திரளாய் பொழிய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். தேவன் அதை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். மற்றவர்களுக்கு அநியாயம் செய்வது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட ஒவ்வொருவரும் மனம் திரும்பும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஆண்டவரே வியாபாரம் பண்ணுகிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உண்மையும் நேர்மமா நேர்மையுமாய் செய்கிற கிருபையை தாங்க. மனிதர்களை எந்த விதத்திலும் ஏமாற்றாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கள்ளப்படம் பண்ணாதபடிக்கு, கள்ளத்தராசு வைக்காதபடிக்கு ஆண்டவரே நேர்மையாய் ஆண்டவரே தங்களுடைய வேலையை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. தங்களுடைய வியாபாரத்தை உண்மையாய் செய்யும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீங்க. இன்னும் மேன்மையானவைகளை ஆண்டவரே மேன்மையான ஆசீர்வாதத்தை, நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பீங்க சுவாமி. எந்த விதத்திலையும் ஏமாற்றாதபடிக்கு வியாபாரம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கும் கர்த்தர் அருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதனால் ஆண்டவரே நேர்மையாய் இருந்து ஆண்டவரே அதனால் தேவனிடத்திலிருந்து அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் இந்த அறிவிப்பின் வாயிலாக சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று இணையதளம் வாயிலாக நம்முடைய தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறுவது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அவ்வாறு இவ்வருடமும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை சுதந்திர தினத்தன்று தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறும். தேசத்திற்காக ஜெபிக்க வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்காக, திருச்சபைகளுக்காக, சமுதாயத்தின் நிலவும் மோசங்கள் விலக, நம் தேசம் இயேசு மகாராஜாவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட என பல ஜெபக்குறிப்புகளுக்காக வேதாகமத்தின் அடிப்படையில் பாரத்தோடு ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கிணங்க வரும் நாட்களில் நம் இந்திய தேசத்தில் பெரிய காரியங்களை காண்பது நிச்சயம். ஆமேன்.